பேக் ஸ்டேஜில் இந்த வாரம் bloodline ஸ்டோரியில் Jimmy Uso, Jey Uso, Sami Zayn மூணு பேரும் seth Rollins பேசுகிறாங்க. seth Rollins சொல்கிறாரு, நான் உன் சைட் பை சைடு நிற்கிறேன், ஜிம்மி யூசோவும் நிற்பான் இன் சைட் பை சைடு, அதுக்கப்புறம் செமி ஜெயினும் சைட் பை சைடு நிற்பான். அதே மாதிரி seth Rollins சொல்கிறாரு, நான் உனக்கு வேணா நிற்கிறேன் Jey Uso side by side, Sami Zayn உனக்கு சைட் பை சைடு நிற்கிறேன், Jimmy uso உனக்கு சைட் பை சைடு நிற்கிறேன், ஆனால் ரோமன் ரிங்ஸுக்கு சைட் பை சைடு நான் நிற்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ரோமன் ரிங்ஸை பிடிக்கல, ரோமன் ரிங்ஸை நான் பார்த்தாலே நான் அடிக்கணுன்றதான் வெறியில் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு ரோமன் ரிங்ஸை சுத்தமாக பிடிக்கல, இப்போ ரோமன் ரிங்ஸை நான் எப்போ வேணாலும் நான் அட்டாக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்து மெயின் ஈவெண்ட் மேட்சுக்கு வராங்க. Main event match Bronson Reed versus Seth Rollins. இவங்க ரெண்டு பேருக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மேட்ச் ஸ்டார்டிங் ஆனதுமே bloodline உள்ளே வந்துடுறாங்க. bloodline ல யார் யார் வரான்னு கேட்டீங்கன்னா Jacob factu, டேமட்டங்க, டேமலங்க அந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உள்ள வந்து ரிங் சைடு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு சப்போர்ட், அதாவது பிரான்சன் ரீடு சப்போர்ட் அவங்க வந்தோடனே seth Rollins சப்போர்ட்டாக யார் வரான்னு கேட்டீங்கன்னா Jey Uso, Jimmy Uso, Sami Zayn இவங்க மூணு பேர் வந்து bloodline சேர்ந்த Jacob factu, டேமேட்டவங்க, டேமலங்க எல்லாரையும் அடித்து ஓட விட்றாங்க. ஓட விட்டுட்டு பயங்கரமான ஃபைட்டாக இருக்குது. ஆடியன்ஸ் சைடு அடிச்சுக்கிட்டு அவங்க எல்லாருமே அப்படியே எகிரி குச்சி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் அப்படியே அங்கேயே ஸ்டார்டிங் ஆகுது. ஸ்டார்டிங்கான மேட்ச் முழுக்க முழுக்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு தரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தா. ஏற்கனவே இவங்களோட மேட்சை நம்ம வந்து க்ரௌன் ஜுவல்ல பார்த்தாலும் இவங்களோட மேட்ச் வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் குறையாம தான் வந்துருந்துச்சு. ஏன்னா இந்த மேட்ச் முழுக்க முழுக்க ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ், தரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. seth Rollins உம் பயங்கரமாக அட்டாக் பண்ணி டாமினேட் பண்ணிக்கிட்டு இருந்தார். seth Rollins தன்னோட முடிஞ்ச எல்லா மூவ்ஸையும் போட்டார் வெளில. அதுக்கப்புறம் வெளில இதில் அந்த ஸ்டீல் ஸ்டெப்ஸில் போட்டு அட்டி அடின்னு அட்டிப்பார். அதுக்கப்புறம் வந்து பிரான்சன் ரீடை போட்டு அடித்து தன்னோட பெடிகிரி மூவ்ஸை போட முயற்சி பண்ணுவார். அதுக்கப்புறம் அதுலேருந்து பிரான்சன் ரீடு சமோன் ட்ராப் போட முயற்சி பண்ணுவார். அதுலேருந்து எஸ்கேப் ஆகி பிரான்சன் ரீடுக்கு ஒரு சூப்பர் கிக் விட்டு அதுக்கப்புறம் வந்து பெடிகிரியை போடுவார். பெடிகிரியை போட்டாலும் அவரால் ஜெயிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து மான்சூன் போட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா தன்னோட ஸ்பெஷல் ஃபினிஷரான கிராம் ஸ்டாம்பை போடுவார். போட்டு தெறிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதோட பின் பண்ணியிருக்கலாம். பின் பண்ணாமல் அப்படியே மேலே ஏறி ஃப்ராக் ஃபிளாஷ் போடலான்ட்டு ஏறி டாப் ரோப்பில் நிற்பார். அந்த இடத்துல solo sikoa வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவார்.
அந்த இடத்துல solo sikoa வந்து திசை திருப்புவார் seth Rollins. திசை திருப்பினோடனே அதை பயன்படுத்திக்கிட்ட நம்ம பிரான்சன் ரீடு seth Rollins ஐ தூக்கி அதுக்கப்புறம் சுமன்ரா போட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சென்டர் ஃபினிஷர் போடுவார். அப்படியே முதுகில் வந்து முதுகை வச்சு அப்படியே ஒரு வயிற்றுல விழுவார். அதுக்கப்புறம் வந்து ஒரு சுனாமியை போட்டு இந்த மேட்சை முடிச்சிருவார். இந்த மேட்ச்சில் வந்து full and full bloodline சப்போர்ட்டால் Branson Reed win பண்ணிட்டாரு.